எல்லாத்தையும் இழந்து நடு ரோட்டில் வந்தோம். அப்பப்போ போலீஸ்கார வந்து எங்கள் மாமியார் வீடு மாதிரி பிடிச்சி பிடிச்சிட்டு போயிடுவான். பிடிச்சி பிடிச்சி போய் வச்சிருப்பான். Hi, praise the Lord. நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவர் கிருபையில அருமையாக சிறப்பாக இருப்பீங்கன்னு. ஓகே, நான் தான் Joseph Amarthalingam. ஓகே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவர் கிருபையில நீங்கள் சிறப்பாக இருப்பீங்கன்ட்டு. சரியா? சாட்சி சொல்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்ம அண்ணனுக்காகவும் இந்த கெனாட்டிக்காகவும் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். சரி, என்னன்னா நான் ஒரு சின்ன சாட்சி, நான் வாழ்க்கையில் எப்படி கடந்து போனேன், எந்த வழியில் கடந்து போனேன், எப்படி வாழ்ந்தேன்னு. நான் பிறந்திருப்பேன், நான் ஒரு இந்து பேக்ரவுண்டில் இருந்தேன். ஓகேவா? அப்பா நான் எனக்கு 7 வயசில் எங்கள் அப்பா இறந்தாருங்க. 7 வயசில் அப்பா இறந்தார். நானும் என் தம்பி ட்வின்ஸ், ஏரன் அமர்ந்திலிங்கம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நானும் என் தம்பி ட்வின்ஸு, 2 அக்கா. ஸோ எங்கள் அம்மா. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு சொந்தக்காரங்க எல்லாமே கை விட்டாங்க. ஸோ நான் 5 பேர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் வாழ்ந்தோம். சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எல்லாம் கடந்தோம். அப்போ தான் ஒரு அண்டி வந்தாங்க. ஒரு அண்டி, ரோட்டில் போகிற அண்டி சாட்சி சொன்னாங்க. ஸோ 8 வயசில் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஒரு 10 வயசில், 10-11 வயசில் எங்கள் அம்மா இறந்தாங்க. 12 வயசில் நாங்கள் அனாதையாக இருந்தோம். தாயும் தகப்பனும் இறந்து ஒரு அனாதையாக இருந்தோம். நம்ப மாட்டீங்க, போகக்கூடாத வழியில் நாங்கள் கடந்து போனோங்க. சரியா? நாளாக நாளாக ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூலுக்கு போக போக உங்களுக்கு தெரியுதானே, பெத்த அப்பா தாய் தகப்பன் இல்லைன்னா பிள்ளைங்க எப்படி போவாங்க? ஸோ ரொம்ப பின்வாங்கி போயிருந்தோம். ஸோ கஷ்டப்பட்டு 17 வயசில் ஸ்கூல் முடித்தேன். ஸோ அக்காலாம் கல்யாணம் ஆகி கிளம்பிட்டாங்க. ஸோ நானும் தம்பியும் 2 பேர், நாங்கள் ட்வின்ஸ், ரெட்டை பிள்ளைங்க. 17 வயசில் நம்ம ஸ்கூல் முடிஞ்சு தப்பான வழியில், தப்பான பாதையில் நாங்கள் கடந்து சென்றோம். ட்ரக்ஸ் எடிக்க நாங்கள் அடிமையாக இருந்தோம். ட்ரக்ஸ் விற்றோம், ட்ரக்ஸ் டீலராக இருந்தோம், கேங்ஸ்டரிசமில் இருந்தோம். ரொம்ப தப்பான பாதையில் கடந்து போனோம். எங்கள் அம்மா இறக்கும் போது என்கிட்ட வார்த்தை ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க, யார் கை விட்டாலும் ஆண்டு உன்னை கை விட மாட்டாருன்னு. நான் அப்போ அலட்சியமாக அதை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நானும் தம்பியும் தப்பான வழியில் பூந்து, கூட உறவுகள் இல்லை, நாதி இல்லை, யாரும் இல்லாமல் தப்பான ட்ரக்ஸ் வேலை செஞ்சு கூட்டாளி கூட இருந்து தண்ணி பப்பு அப்படியே நாட்கள் ஓடி அப்போ எங்களுக்கு ஒரு 20 வயசு இருக்கும். எல்லாத்தையும் இழந்தோம். எல்லாத்தையும் இழந்து நடு ரோட்டில் வந்தோம். அப்பப்போ போலீஸ்கார வந்து எங்கள் மாமியார் வீடு மாதிரி பிடிச்சி பிடிச்சிட்டு போயிடுவான். பிடிச்சி பிடிச்சி போய் வச்சிருப்பான். அந்த நிலைமையில இருந்தோம் நாங்கள். நிம்மதி இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாமே இழந்துட்டோம் நாங்கள். எல்லாமே இழந்து நடு ரோட்டில் இருந்தோம்.
ஒரு கட்ட நாளோ நாளும் எங்கள் வாழ்க்கை நாங்கள் வெறுத்து போச்சு, வெறுத்து போச்சு. ஆண்டவரே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லிட்டு சிங்கப்பூருக்கு ஓடினோம். சிங்கப்பூருக்கு போனோம். அங்கே போய் வேலை செஞ்சு எல்லாம் கொஞ்சம் விட்டு இருக்காங்க. சிங்கப்பூருக்கு போனோம். அங்கேயே நம்ப மாட்டீங்க, படுக்க இடம் இல்லை. அங்மோக்கியோ ஒரு ரோடு இருக்குது சிங்கப்பூரில், அங்மோக்கியோ. அங்கே வந்து வேலை, நான் டாய்லெட் கழுவுற வேலை. ஏரன் வந்து கீழே வந்து அந்த சம்பா போடுவாங்களே, அங்கே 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 இருப்பார். நான் வந்து டாய்லெட் கழுவுற வேலை. நம்ப மாட்டீங்க, படுக்க இடம் இல்லாமல் அங்மோக்கியோ ரோட்டில் படுத்து தூங்கணும் நாங்கள். யாருமே இல்லை ஆண்டவரே. பசிக்குது. அப்போ பசியில் துடிச்சோம், பசியில் கதறணும், யாருமே இல்லை. நாங்கள் ரெண்டு பேர் நாங்கள் ட்ரக்ஸ் அடித்து அடித்து காலெலாம் ஒரு மாதிரி புண்ணு மாதிரி வந்துடுச்சு. ட்ரக்ஸும் விட முடியல, எதுவும் விட முடியல. சாவுற நிலைமையில நாங்கள் இருந்தோம். பேசாமல் தூக்கு மாட்டிட்டு இறந்துருவோமோ, தற்கொலை பண்ணிக்கிடுவோமோ, அந்த மாதிரி நிலைமையில இருந்தோம். அந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது பரவாயில்ல, நம்ம திருப்பி மலேசியாவுக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு மலேசியாவுக்கு வந்தோம். மலேசியா ஜேபிக்கு வந்தோம். ஜேபி பஸ் ஸ்டாண்டில் அங்கேயே உட்காந்துருந்தோம். யாருமே இல்லைங்க, தாயின் தகப்பன் யாருமே இல்லை. கூட கூட்டாளி போன கூட்டாளி கூட யாருமே இல்லை, ஒருவனும் இல்லை. நாங்கள் ரெண்டே பேர் அங்கே இருந்தோம். எங்கள் அம்மா சொன்னதை நான் யோசிச்சு பார்த்தேன். எங்கள் அம்மா கடைசியாக இறக்கும் போது, அவங்க மூச்சு விடும் போது அப்போ கூட ஒன்றே ஒன்று சொன்னாங்க, ஐயா நான் இல்லைன்னு கவலைப்படாத, ஏசப்பா நடத்துவார், ஏசப்பா உன் பக்கத்துலேயே இருப்பாரியான்னு சொல்லிட்டு கடைசியில் உயிர் விட்டாங்க. அவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த டைமில் ஜேபியில் இந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காரும்போது ஏசப்பாவை கூப்பிட்டேன், ஏசப்பா என்ன பண்ணுறது தெரியல ஆண்டவரே. நானும் என் தம்பியும் அப்படி கட்டி பிடிச்சிட்டு ரோட்டில் அந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கோம். என்ன பண்ணுறது தெரியல ஆண்டவரே. குளிச்சு 4 நாள் ஆச்சு, சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு. நம்ப மாட்டீங்க, அங்கே அந்த ரோட்டில் ஒரு ஆண்டி வந்து எங்களை தூக்கி, வாயா வீட்டுக்கு, ஏசப்பா அவங்க கூப்பிட்றேன், நீங்கள் வீட்டுக்கு வாயா, நான் அங்கே உங்களை வச்சு பார்க்குற ஒரு வயசான ஆண்டி எங்களை கூட்டி போயிட்டு அது ஒரு ஹோம் மாதிரி எங்களை வீட்டில் வச்சு எங்களை பார்த்தாங்க. எங்களை வீட்டை வச்சு பார்த்தா கூட எங்களுக்கு ட்ரக்ஸ் விட முடியாத, ட்ரக்ஸ் விட முடியாது. ட்ரக்ஸை அடித்து அடித்து பழகிடுச்சு, என்னால் விட முடியல. அப்போதாங்க அந்த ஆண்டி, நீ ட்ரக்ஸ் அடிக்க தோணுச்சுன்னா இந்த டம் குச்சி பிடிச்சிக்கோ, கிட்டாரை பிடிச்சிக்கோ, கீபோர்டை பிடிச்சிக்கோ சொல்லி எங்களை ஒரு ரூமில் வச்சு சாத்துனாங்க. எப்போ எப்போல்லாம் ட்ரம்ஸ் நான் அடிக்கும் போதெல்லாம் நான் அப்பப்போ கீபோர்ட் வாசிப்பேன்.
நம்ப மாட்டீங்க, நான் ட்ரம்மு பழகி பழகி அடித்து அடித்து அந்த ரூமில் அந்த அறையில் ஆண்டவர் என்னை வெளிப்படுத்தினார். அந்த ஆண்டவர் வெளி பிரசனம் இறங்க இறங்க அந்த ட்ரக்ஸு தோட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கினுச்சு. ஐயோ நல்லா இருக்க, நம்ம தோட்டே போச்சே சொல்லிட்டு எந்த கிளாஸுக்கும் போகல, எந்த இதுக்கும் போகல, நேராக ரூமுக்கு போனோம். எப்பப்போ ட்ரக்ஸ் துரத்து வருதோ அப்பப்போ நாங்கள் ட்ரம் அடிப்போம், கீபோர்டு அடிப்போம். எப்போ போக போக ஆண்டவர் பேசணும் பேசணும் இறங்க இறங்க டோட்டலாக அது என்னை விட்டு போக ஆரம்பிச்சிச்சிங்க. இதுதான் ஆண்டவர் அருமை. 2 ராஜாக்கள் 3:5 சொன்னது போல, வாத்தியக்காரன் வாசிக்கும் போது எப்படி கத்தக்காரன் வந்ததோ அதே மாதிரி நாங்கள் வாசிக்கும் போது அங்கே தேவ கரத்தை நாங்கள் பார்த்தோம். அதுலேருந்து எல்லாத்தையும் விட்டோம். எல்லாத்தையும் விட்டு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தோம். ஆண்டவரே, இனிமேல் நான் வாழ்ந்தா உங்களுக்காக தான், செத்தா உங்களுக்காக தான் ஆண்டவரே. முன்னெல்லாம் சொல்லுவோம் உடல் மண்ணுக்கே உயிர் வேறாருக்கெல்லாம் சொல்லுவோம். இப்போ உடல் மண்ணுக்கே உயிர் ஏசப்பாக்கு. ஐயா வாலிபனே கவலைப்படாத, என்ன ட்ரக்ஸில் அடிமையா இருக்கியா, கவலைப்படாத, வா குற்ற ஏசப்பா ஏசப்பா கிட்ட வா, கண்டிப்பாக வாழ்க்கையை மாற்றுவாரியா. நம்ப மாட்டீங்க, எங்களுக்கு யாருமே பிடிக்காதுங்க, எங்களுக்கு யாருக்குமே பிடிக்காது, எங்களுக்கு யாருமே பிடிக்காது. நாங்கள் இருக்கிற சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனால் எங்களை சாப்பாடு கூட ஒரு மாதிரி தான் போட்டு அனுப்புவாங்க. யாருமே எனக்கு பிடிக்காதுங்க. ஆனால் ஏசப்பா என் வாழ்க்கையில வந்தாரு. என்னை தேடி இயேசு வந்தார், எந்த வாழ்வை மாற்றி விட்டார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்த வாழ்வை மாற்றி விட்டார். என் வாழ்க்கையில வந்தாருங்க, என் வாழ்க்கையில கம்ப்ளீட்டா மாத்தினாருங்க. கண்ணு நான் கிள்ளி பார்ப்பேன், ஆண்டவரே இது நிஜமா? ஐயோ நான் 700 பிள்ளைங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், கொஞ்சம் ஊழிய மாதிரி நான் சொல்லிக் கொடுக்குறேன், இது உண்மையா நிஜமா? ஆண்டவரே நல்ல ஊழியம் இருக்குது, நான் காடி இருக்குது, வீடுக்கு நல்லா சாப்பிட்ற இது இருக்குது, நல்ல ஒரு எங்கள் சபைக்கு எங்கள் சபை வந்து பார்த்தீங்கன்னா ஷெப்பர் அசம்பிளி, என் சபைக்கு போனீங்கன்னா நிறைய பேர் அம்மா அம்மார்கள், தம்பிமார், தங்கச்சிமார்கள் எல்லாம் போனாலே எனக்கு சாப்பாடாக கொண்டு வருவாங்க, நல்லா பார்த்துப்பாங்க. புரியுதாங்க? ஆண்டவர் அன்பு மெய்யான உண்மையான அன்புங்க. வாலிபனே, ட்ரக்ஸில் இருக்கியா, அடிமையா இருக்கியா, கவலைப்படாத. சரி, நம்ம பாஷையில் சொல்ல கதையே இல்லை, ஏசப்பா இருக்காரியா, நீ முன்னுக்கு வா, குற்ற உணர்ச்சி வேணாம், ட்ரக்ஸ் அடிக்கிறியா பரவாயில்ல வா, ஏசப்பாட்ட சொல்லு, கண்டிப்பா உன் வாழ்க்கை மாறும்யா. அவர் கை விடாத தேவன். புரியுதாயா? அநேக வாலிபர் பின் தங்கி இருக்கீங்களா? வாங்க. ஆரம்பத்தில் எங்களை ஒதுக்குனாங்க, நாங்கள் கீபோர்ட்லாம் வாசிக்க போவோம், துடிப்போம், வேணாம் உன் மேல நாடுது, நீ பின்னால் உட்காருன்னுவாங்க. இப்போ அவங்க அங்கதான் இருக்காங்க, ஆண்டவர் எங்க தான் தேசத்துக்கு பயன்படுத்துறாரு. ஐயா, ஆண்டவர் மூளைக்கல் தலைக்கல்ல ஆக்குற தேவன் யா.
ஆண்டகிட்ட வாங்க. உக்கதரா பஷிகிரி பிகாதரா பாபா ஓயாந்தரா பஷிகிரி பிகாதரா பாபா பாபா பாபா. ஆவியானவரே உம்மை உயர்த்துகிறேன் ஆவியானவரே. ஒரு சின்ன ஜெபம் ஜெபிப்போமா ஆண்டவரே. அப்பா, அந்த வேலையில ஆண்டவரே, இந்த வாலிப பிள்ளைக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த சாட்சியை கேட்டுக்கிற பிள்ளைக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, எந்தெந்த பிள்ளைகள் தவிக்குதோ ஆண்டவரே, உமது கரம் கடந்து வரணும் ஆண்டவரே. அவங்க உதவி செய்யுங்க, அவங்க கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. எந்தோ வாலிப பிள்ளைகள் பின்தங்கி இருக்காங்களோ ஆண்டவரே, உமது கரம், உமது தெய்வீக கரம் வர கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அவங்களை காத்து வழி நடத்துங்க ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கின்றேன். ஆமா ஆண்டவரே, உம்மை நினைத்து துதிக்கின்றேன். ஆமா ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கின்றேன். ஒரு நல்லவர் ஆவியானவரே, உம்மை நினைத்து துதிக்கின்றேன் ஆண்டவரே. ஏசையா சோஸ்திர, எவ்வளவு நல்லவர் ஆண்டவரே. ஏசையா சோஸ்திரம், ஏசையா சோஸ்திர. ஆவியானவரே, ஏசையா சோஸ்திர. கதரா பஷிகிரி அந்த பாபா. எவ்வளவு நல்லவர் ஆவியானவரே ஆண்டவரே, எவ்வளவு நல்லவர் சுவாமி. கதிரி அந்த ரபா சிகிரிபி அந்த ஆவியானவரே, எவ்வளவு நல்லவர் ஆவியானவரே. ஒன்றுமே உதவாத என்ன ஆண்டவரே. கதிரி அந்த ரபா. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், கதறி அந்த பாபா. சுநாமம், இயேசு நாமம் வாழ்கவே ஆண்டவரே. கதறி அந்த பாப்பா. அன்றி ஆண்டி ஆண்டவரே, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் என்னை மறுவாத நேசர், என்னை மறுவாத நேசர் ஆண்டவரே. நீங்க ஆவியானவரே, கத்திரியானடா பாபா, என் மீது கொண்ட நேசம் ஆமாண்டவரே, அக்கினி ஜுவாலை அன்றோ. ஆமாதான் ஆண்டவரே, என் மீது கொண்ட நேசம் ஆமாண்டவரே, அக்கினி ஜுவாலை அன்றோ, தண்ணீரோ வெள்ளங்களோ தடுக்க முடியாதையா. ஆமாண்டவரே, தண்ணீரும் வெள்ளங்களும், தண்ணீரோ வெள்ளங்களோ ஆண்டவரே தணிக்க முடியாதையா. அப்பா கத்திரியாந்தடா பாபா பாபா பாபா, எத்தனையோ பேரை கைவிட்டாலும் ஆண்டவரே என்னை கைவிடாத நேசர், என்னை கைவிடாத கர்த்தர் நீங்க தான் ஆவியானவரே. ஐயா கவலைப்படாதீங்க. கவலையா இருந்தா எங்க இருந்தாலும், சிறையில இருந்தாலும், எங்க இருந்தாலும் ஏசப்பான்னு கத்தி கூப்பிடுங்க. அங்க பரத்திலிருந்து தாவீதுக்காரர் சொல்றான், சங்கீதம் 4:3, நான் கர்த்தரை சத்தமிட்டு கூப்பிட்டேன், அப்போது அவர் பரலோகத்திலிருந்து செவி கொடுத்தாருன்னு. எங்க இருந்தாலும், கோயில் இருக்கியோ எங்க இருக்கியோ, எங்க இருந்தாலும் ஆபத்து இருக்கும்போது ஏசப்பான்னு சத்தமிட்டு கூப்பிடு, உனக்காக இறங்கி வருவார்யா. சரி, God bless you. Have a nice day. இதோட அடுத்த வீடியோ பார்ப்போம். Thank you.
Canaan TV Network மூலியமாய் போடுகிற அநேக வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் சொன்னா நீங்க இந்த ஊழியத்தை உங்களுடைய ஜெபத்தை தாங்கலாம். அது மாத்திரம் கிடையாது, நாங்க ஒவ்வொரு வெளியீடு வீடியோ செய்யும் பொழுது அநேக நேரங்கள் நாங்க செலவு பண்ணுகிறோம், அநேக ரீசோர்ஸை நாங்க பயன்படுத்துகிறோம். இன்னும் அநேக ப்ரோக்ராம்ஸ், எக்ஸ்க்ளூசிவான ப்ரோக்ராம் செய்யறதுக்கு நாங்க திட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊழியத்தை தாங்க வேண்டும், பொருளாதார ரீதியா நீங்க தாங்க வேண்டும் என்று சொன்னால் தயவாக நீங்க எங்கள் ஹாட்லைனை தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்றாக சேர்ந்து தேவராஜ்யத்தை கட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.